சமையல் கலைஞரான madhampatty rangaraj அவர்கள் தன்னை கல்யாணம் பண்ணி கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டதா ஜாய் கிறிசல்டா இப்போ ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசல்டாவுக்கும் ரகசிய திருமணம் நடந்ததா சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா சில மாதங்களாவே பேசப்பட்டு வருது. இந்த நிலையில தான் ஜாய் கிறிசல்டா தான் கர்ப்பமாக இருக்கிறதாகவும் திருமணத்துக்கு முன்னாடி கர்ப்பம் அப்படின்னு பலரும் பேசுறாங்க. ஆனா எங்களுடைய திருமணம் முன்னாடியே நடந்து முடிஞ்சிருச்சு, சில காரணங்களுக்காக நாங்க வெளியில சொல்லாம இருந்தோம். ஆனா இப்போ ஆறு மாதம் நான் வந்து கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னும் சீக்கிரமாவே எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் சோசியல் மீடியால சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ சமையல் கலைஞருமான madhampatty rangaraj அவர்கள் என்ன கல்யாணமும் பண்ணிக்கிட்டு கர்ப்பமாக்கிட்டு என்ன ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதுவரையும் madhampatty rangaraj அவர்கள் அவருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறத அவரு சொல்லவே இல்லை. ஆனா ஜாய் கிறிசல்டா நான் ரங்கராஜை தான் காதலிக்கிறேன், அவரை நான் திருமணமும் பண்ணிக்கிட்டேன், இப்போ நான் கர்ப்பமா இருக்கேன், என்னுடைய பெண் குழந்தைக்கு பேரு ராகா அப்படின்னு எப்பயுமே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ரங்கராஜ் அவர்கள் பத்தின போட்டோஸையும் வீடியோஸையும் அண்ட் அவங்கள பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்தாங்க. இதுவரையும் ரொம்ப சைலண்டாவே இருந்த madhampatty rangaraj அவர்கள் போலீசால கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து இதுவரையும் முதல் மனைவியும் எதுவும் பேசாம இருக்கிறதுனால இப்போ வரையும் அவருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.